வணக்கம், நான் உங்கள் Dr.Asha Lenin பேசுகிறேன். இன்னைக்கு காலையில் என்னோட கிளினிக் வந்து ஒரு பேஷண்ட் பயங்கரமான ஞாபக மருதி இருக்குது. அதுக்கப்புறமா வந்துட்டு எது சொன்னாலும் காலையில் எந்திரிச்சு ஊருக்கு போகணும், பழைய, அதாவது அவங்களுக்கே 60 வயசு, அவங்களோட அம்மாச்சியை பார்க்க போகிறேன், தாத்தாவை பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லி கிளம்புறது. அப்புறம் யாராவது ஏதாவது பேசிகிட்டு இருந்தா கூட என்னை பற்றி தான் பேசுகிறாங்க எப்படி நினைப்பாங்க சொல்லுங்க.
ஆமாம். நம்மள பத்தி தான் பேசுகிறாங்க அப்படின்ட்டு, என்னை பற்றி தான் பேசுகிறாங்க, ஏதோ பேசுகிறாங்க, தப்பாக பேசுகிறேன் என்னை பற்றி அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல்.
நம்மளை பற்றி பேசுகிறாங்க, என்னை பற்றி ஏதோ தப்பாக பேசுகிறாங்க அப்படின்னு நினைக்கிறது.
அப்படின்ற ஒரு ஃபீல்.
அந்த மாதிரி அதுக்கு வந்து ஹோமியோபதியில் ஒரு முக்கியமான மெடிசன் இருக்குது. அது வந்து ஹாலுசினேஷன் ஆஃப் ஹியரிங், கேட்கறது வந்து என்னைய பற்றி தவறாக ஏதோ பேசுகிறாங்கன்னு கேட்குற மாதிரி இருக்கிற ஒரு உணர்வு. அதுக்கு ஹோமியோவில் ரொம்ப முக்கியமான ஒரு மெடிசன் இருக்குது. அதே மாதிரி நிறைய பேர் எட்டி எட்டி பார்ப்பாங்க ஜன்னல் வழியாக,
ஆமாம், அந்த மாதிரி ஆள் வந்தால் ஒரு மாதிரி இருப்பாங்க. ஆள் இல்லாமல் இருந்தால் அவங்க மட்டும் தானாக பேசிக்கிறாங்க. அப்புறம் கண்ணாடி பார்த்து பேசுகிறது, தன்னால் பேசிக்கிறாங்க.
தன்னால் பேசிக்கிறாங்க.
சும்மா டிவி பார்த்தா கூட பேசிக்கிறாங்க. அவள் டிவி பார்த்து என்ன தான் பேசுகிறா அப்படின்னு டிவியில் இருக்கவங்களும் இருக்கிற மாதிரியே பேசுவாங்க.
டிவியில் இருக்கிறவங்க, ஓ டிவியில் வர கேரக்டர்ஸ் கூட என்னை பற்றி தான் தப்பாக பேசுகிறாங்க, நியூஸ்லலாம் என்னை பற்றி சொல்கிறாங்க அப்படின்னு நினச்சிக்குவாங்களா?
பேசுகிறாங்க அப்படின்ற மாதிரி வராங்க. ம் ம் அப்படின்ற நினச்சிக்கிறாங்க.
ஏன்னா என்கிட்ட இந்த மாதிரி சமீப காலமாக இந்த கோவிட் பேண்டமிக் அப்புறம் நிறைய பேர் பெண்கள் வந்து இந்த மாதிரி மனநோயில் அஃபெக்ட் ஆகி என்கிட்ட வராங்க. எப்படின்னா அந்த அந்த ஜன்னல் திறந்து பார்த்து அந்த வீட்டில் இருக்கவ எனக்கு செய்வேனை செஞ்சு வச்சுட்டா சொல்கிறாங்களா, செய்வேனை செஞ்சு வச்சுட்டாங்க, எனக்கு வந்து மருந்து வச்சுட்டாங்க, எனக்கு ஏதோ கெடுதல் பண்ணுறாங்க, எனக்கு அவங்க வராங்க, என்னை கொல்ல போகிறாங்க, என்னை காப்பாற்றுங்க சொல்கிறாங்களா?
ம் ம் அப்படின்ற மாதிரி. ஆமாங்க, தனியாகவே இருக்க மாட்றாங்க. வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா, நம்ம வெளியில எல்லாம் வந்துட்டு வெளியே வேலைக்கு போகிறோம்னாக்கா, நான் வீட்டுக்குள்ளே போக மாட்டேன், நான் வெளியே தான் இருப்பேன் அப்படின்னு இருக்க மாட்டேங்கிறாங்க.
வீட்டுக்குள்ளே இருக்க மாட்டேன், ஏன்னா என்னை கொன்றுவாங்க, எனக்கு பயமா இருக்கு, அந்த உயிர் பயம், அதீதமான ஃப்ரைட் ஃபியர் ஷாக்குக்கு அப்புறம் இந்த பேண்டமிக் அப்புறம் நிறைய பெண்கள் இதில் டெவலப் ஆகி நான் வந்து கிளினிக்ல பார்க்குறேன்.
பயம் இருக்குது.
இதுக்கு ஆக்சுவலி மனநோய் மருந்து சாப்பிட்டா தூங்கிட்டே இருப்பாங்க. ஆனால் ஹோமியோபதியில் இதுக்கு மருந்து சாப்பிட்டா இந்த எண்ணத்துலேருந்து வெளியே வர்றதுக்கு அது இருக்குது. இது வந்து அவ்வளோ அழகான ஒரு மெடிசன். எப்படி இதை காமிக்கிறதுன்னு எனக்கு தெரியலையே, இங்கே காமிடா, இங்கே பாருங்க. Thinks he hears unpleasant remarks about himself, hallucination of hearing, irrational jealousy. தன்னை பற்றி தப்பாக பேசுறது கேட்குற மாதிரி தோணும், hallucination of hearing. இது ரொம்ப முக்கியமான மெடிசன் ஹோமியோபதியில். க்ளீனாக காமிச்சிடா. ஓகே. இவங்களுக்கு வந்து தூங்க முடியாது, எப்பயுமே ரொம்ப ரெஸ்ட்லெஸ்ஸாக இருப்பாங்க.
ஆமாம், தூங்க மாட்றாங்க.
அப்படியா?
டேப்லெட் கொடுத்தா தான் தூங்குறாங்க. நைட்டில் கூட இல்லை தூங்க மாட்றாங்க.
எல்லாம் தூங்கவே மாட்டாங்க. அவங்கள பற்றி யாரோ தப்பாக பேசுகிற மாதிரி அவங்களுக்கு கேட்டுக்கிட்டே இருக்கும். இது வந்து ஹாலுசினேஷன், ஆடிட்ரி ஹாலுசினேஷன்.
கேட்டுக்கிட்டே இருக்குது.
இதுக்கு ஹோமியோல அவ்வளோ சூப்பரான மருந்து. இந்த மருந்து கொடுத்தா அப்படியே சரியாயிரும். சம்டைம்ஸ் வந்து அவங்க எப்படி சொல்லுவாங்கன்னா, ரொம்ப பேசிட்டே இருப்பாங்க, தொண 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 தொணன்னு.
ஆமா, ஆமா. அவங்களே பேசிட்டு இருப்பாங்க.
தன்னால் செல்ஃப் டாக்கும் நிறைய இருக்கும்.
செல்ஃப் டாக்கிங் அதிகமா இருக்கும்.
ரொம்ப டாக்கட்டிவாக இருப்பாங்க, பேசிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு வந்துட்டு ரொம்ப பயப்படுவாங்க, தனக்கு யாரோ விஷம் வச்சிருவாங்களோ, கொலை பண்ணிடுவாங்களோ, ஏதோ இது பண்ணிடுவாங்களோ.
ஆமா.
அதே மாதிரி சின்ன பிள்ளையில இருந்த ஞாபகங்கள் ரொம்ப நல்லா இருக்கும். ரீசனாக நடந்த எல்லாமே மறந்து போயிடும்.
மறந்துடுறாங்க.
சின்ன பிள்ளை உண்மையா?
உண்மையா அது?
இப்போ நான் நல்ல
கண்டிப்பா.
உண்மை உண்மை.
டாக்டர் ஆயிட்டேனா?
கரெக்ட்டா கண்டிப்பா.
ஒன்றுமே.
பழசு இருந்ததெல்லாம் நல்லா ஞாபகம் இருக்கு.
அவங்க வந்து ஒரு 15-20 வயசு இருந்த மாதிரியும், அம்மா பார்க்க போறேன், அப்பா பார்க்க போறேன், செத்து போனேன்,
ஆ அவங்கலாம் இறந்து 10, 15, 20 வருஷம் மேல ஆயிடுச்சுங்க. இன்னும் அவங்க இருக்கிறாங்கன்னு நினைக்கிறாங்க அவங்க.
அவங்க இறந்து 20 வருஷம் ஆச்சு.
இருக்கிறாங்க நான் அவங்கள போய் பார்க்கணும் அப்படின்ற மாரி பேசுறாங்க.
அந்த மாதிரி இருக்கு. ஆக்சுவலி மனநோய்க்கு ஹோமியோல அவ்வளோ அழகா மருந்து இருக்கு. வருஷ கணக்குல நீங்க வந்துட்டு தூக்க மாத்திரையை போட்டு அவங்கள அமுத்துறதுக்கு இந்த மருந்தை கொடுத்து அவங்கள குணம் பண்ணி நார்மல் லைஃபே வாழ வைக்கலாம். இந்த மாதிரி நிறைய பேருக்கு நான் கொடுத்துட்டு இருக்கேன்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
இந்த பேண்டமிக், இந்த லாக்டவுன்ல இதுக்கு நான் அவ்வளோ பேர் அதுக்கப்புறம் இது டெவலப் ஆயிருக்கு. பெண்கள் வீட்டுக்குள்ளேயே இருந்தனாலயா, ரொம்ப பயந்தனாலயா, அப்ப உயிர் பயம் எங்க எப்ப டெவலப் ஆச்சுன்னு தெரியல.
தெரியல.
யாரோ எனக்கு செய்வினை செஞ்சு வச்சுட்டாங்க, அந்த வீட்டில் இருக்கோ தான் என்னை பார்த்துனே இருக்கா, அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பார்த்துட்டு அவங்க போயிட்டே இருப்பாங்க, அவங்களுக்கு இவங்களுக்கு சம்மந்தமே இருக்காது.
ஆமா.
ஏதாவது முன் விரோதம் இருந்திருக்குமோ அதுவும் இருந்திருக்காது, பேச்சுவார்த்தை சண்டை கூட இருந்திருக்காது. அந்த அம்மாக்கு இந்த அம்மா இப்படி நினைக்கிறது க்ளூ கூட இருக்காது.
யாருன்னே தெரியாது. ஆமா.
கரெக்டா தெரிய கூட தெரியாது. ஆனா இப்போ ஒரு பஸ் ஸ்டாண்ட்ல கூட அவங்க என்ன பாக்குறாங்க, இவங்க என்ன பாக்குறாங்க, இதெல்லாம் வந்து ஒரு மனநோயில ஒரு விஷயங்க.
ஆமா.
நம்ம திட்டி கோவப்பட்டாலும் வேலைக்காகாது, அது மருந்து கொடுத்து சரி பண்ணணும். இறந்து போன தன்னோட அப்பா அம்மா இப்ப வந்து நேத்து வந்து பேசிட்டு போனாங்க, என்கிட்ட சொல்லிட்டு போனாங்க, என்ன வர சொன்னாங்க அப்படின்னு டெய்லி
ம். சொல்லும்போது எப்படி இருக்கும் நமக்கு? அது நமக்கு டென்ஷன் ஆகுது. அது எவ்வளோ நாள் ஆச்சு ஞாபகம் வச்சுருக்கீங்களே. அதாவது ஏம்மாண்ணா இல்லை இருக்காங்க நான் வர சொன்னாங்க. நான் போகணும். இங்கேயே உட்காந்துருக்க முடியாது. நான் ஊருக்கு போகிறேன் அப்படின்னு.
ஊருக்கு போறேன், அம்மா பார்க்க போறேன் டெய்லி காலையில.
ஆ பார்க்க போகிறேன்.
ஆனா இவர் ஆஃபீஸ் கிளம்புறதுக்கு முன்னாடி அம்மா ரெடியாகி நிக்கிறாங்களாம்.
ஆமாங்க. அவங்க டைம் இல்லை.
டெய்லி இவர் ஆஃபீஸ் கிளம்புறாரோ இல்லையோ, இவர் கிளம்புறதுக்கு முன்னாடி அம்மா வேகமா குளிச்சு ரெடியாகி ஊருக்கு கிளம்புறதுக்கு நிக்கிறாங்களா.
நிற்கிறாங்க.
டெய்லி இதே பாட்டுனா அவர் என்ன பண்ணுவார்? அப்ப நம்ம இந்த மருந்தை கொடுக்குறோம், ஆளை சரி பண்றோம். கரெக்டாக தெரிஞ்சிச்சு அந்த லெட்டர்ஸ் கிளியரா வீடியோல. ஸோ இதுக்கு அவ்வளோ அழகா ஒரு மருந்து இருக்கு. மருந்து பேர் சொன்னா அவங்கவுங்க செல்ஃப் மெடிகேட் பண்ணுவாங்க, அவங்கவுங்க அவங்கவுங்க மாமியாருக்கு வாங்கி தண்ணியில கலந்து கொடுத்துருவீங்க, தப்பாயிரும். அதனால இந்த மருந்து நேம் நான் சொல்ல மாட்டேன் வீடியோல. பக்கத்துல இருக்கிற ஹோமியோ டாக்டர்கிட்ட போங்க, அவங்க அதை கரெக்டாக கொடுப்பாங்க. இப்படி ஒரு மருந்தே இல்லைன்னு சொன்னாங்கன்னா எவிடன்ஸ் நான் காமிச்சிட்டேன், இப்படி ஒரு மருந்து இருக்கு, அவங்களுக்கு தெரியலன்றனால இப்படி மருந்தே இல்லைன்னு சில டாக்டர்ஸ் தப்பா சொல்லிடுறாங்க. நல்ல குவாலிஃபைட் டாக்டர்ஸ்ட்ட போங்க, அவங்க அப்படி சொல்ல மாட்டாங்க. இதுக்கு மருந்து இருக்கு, நான் உங்களுக்கு இது லிட்ரேச்சரே காமிச்சிட்டேன் வீடியோல. ஸோ இந்த மருந்து சாப்பிட்டா சூப்பராக இந்த எண்ணங்கள் மாறிடும், நார்மல் லைஃப் வாழ்ந்துடலாம். உடல் ஆரோக்கியமும் மன ஆரோக்கியமும் ரெண்டும் முக்கியங்க ஒருத்தவங்க வாழ்றதுக்கு. மனதளவில் ஒரு இது வந்து மன நோய்ங்க.
மனநோயின்னு சொல்லுவாங்க.
உடம்புல இருக்கிற முட்டி வலி, இடுப்பு வலி, கை கால் வலி மாதிரி மனசுல இந்த எண்ணங்கள் கூட ஒரு நோய்ங்க. நீங்க வந்துட்டு கிட்னினா யூராலஜிஸ்ட்டை பாருங்க, அல்சர்னா கேஸ்ட்ரோ என்ட்ராலஜிஸ்ட்டை பாருங்க, இல்லைன்னா இதுனா இவங்கள போய் பாருங்கன்னு சொல்ற மாதிரி இதுக்கு சைக்கியாட்ரிஸ்ட்டை பாருங்கன்னு தனித்தனியா உடம்ப நாங்க பிரிக்க கூடாதுன்னு நான் சொல்வேன்.
ஏன்னா மனசும் உடம்பும் சேர்ந்து தான் மனுஷங்க. நாய் மாதிரி, பூனை மாதிரி, எலிகள் மாதிரி எமோஷன்ஸ் இல்லாத விலங்குகள் இனத்தில் நம்ம இல்லை. நம்ம வந்து we are full of emotions.
Emotion.
நம்மளுக்கு மனசு இப்போ மனசு சரியில்லைன்னா பசிக்காது. மனசு ஒரு பயம் பதட்டம் வந்தால் வயிற்ற கலக்கும்.
ஆமாம்.
மனசுக்கும் உடம்புக்கும் சம்மந்தம் இருக்குது. ஸோ மனசு தனியாக டிபார்ட்மெண்ட், உடம்பு தனியாக, ஒவ்வொன்று டிபார்ட்மெண்ட்டாக பிரிக்காமல் எதனாலன்னு எல்லாத்துக்கான காரணத்தை தேடி பார்க்கணும். அப்படி பார்த்தா இதுதான் வந்துட்டு ரொம்ப சூப்பரான ஒரு மருந்து. இந்த மாதிரி ஒரு ஒரு 4 வீட்டுக்கு ஒருத்தவங்க இருக்காங்க.
இருக்காங்க இருக்காங்களே.
4 வீட்டுக்கு ஒருத்தவங்க இருக்காங்க.
ம். ம்.
ஒரு லேடியா இருந்தா அவன் என்னை தப்பா பாக்குறான், இது எப்படி எப்படி எப்படிலாம் மாறலான்னா, அவன் என்னை தப்பா பாக்குறான், அவன் என்னைய கையை பிடிச்சி இழுத்தான், இல்லை அந்த வீட்டில் இருக்கவன் என்கிட்ட ஃபோன் நிறைய பார்த்து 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 டிவி, இந்த அம்மா தனியாக இருந்திருப்பாங்கல்ல,
பார்த்து பார்த்து.
டிவி பார்த்துருப்பாங்க.
டிவியா பார்த்து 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 இந்த விர்ச்சுவல் ஆட்டிசம்னு 10 வயசுக்கு குழந்தைங்களுக்கு வருதுல்ல, அது வந்து இந்த விர்ச்சுவல் ஹாலுசினேஷன்.
ம்.
விர்ச்சுவல் ஹாலுசினேஷன்றது கற்பனா சிந்தனையில தப்பான விஷயத்த சொல்றது. இந்த விர்ச்சுவல் ஹாலுசினேஷன் வந்து ஒரு 30 20 வயசுக்கு மேல இருந்து ஒரு 60 வயசு ஆட்களுக்கு வந்துருது. நிறைய சீரியலே பார்த்துட்டு இருக்கிற சீரியல் பைத்தியங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி சீரியல் பார்த்து அவங்க மனசு அப்படி ஆயிரும்,
ஆமா சார்.
ஆயிடும்.
ஓ!
மனநோயாளிகளா ஆயிடுவாங்க.
ஆயிடுவாங்க.
நிறைய டிவி பார்த்து பார்த்து படிக்காத கிராமத்துல இருக்காங்க, வீட்டை விட்டு எங்கேயுமே போகக்கூடாது,
தனியாக தனியாக இருக்காங்க.
டிவி பார்த்துட்டு
அது பிரச்சனை இல்லை.
ரெண்டு தனியா இருக்காங்க, அப்பா அம்மா இல்லை, கணவர் இல்லை, பிள்ளைகள்லாம் வேற வேற ஊர்ல வேலைக்காண்டி போயிருக்காங்க.
தனியாக பிரச்சனை இல்லை. மெயினாக வேலைக்கு போயிருக்காங்க.
தனியாக கிராமத்துல இருக்க பொம்பளைங்க டிவி சீரியல் 12 மணி 11 மணிக்கு ஆரம்பிச்சு ராத்திரி வரைக்கும் டிவி பார்த்துட்டே இருந்தோடனே ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் அவங்களுக்கு அந்த மனநோய் வந்துருது. எப்படி 5 வயசு பிள்ளைக்கு வருதோ அது பெரியவங்களுக்கு வருது.
வந்துடுது வந்துடுது வந்துடுது.
அதுல பொம்பளைங்க வந்துட்டு 20ல இருந்து 30 வயசு இருக்கிற பொம்பளைங்க என்ன பண்றாங்க, அவன் என்கிட்ட தப்பா மெசேஜ் அனுப்புறான், மெசேஜே இருக்காது, என்கிட்ட வருவாங்க கிளினிக், மெசேஜே இருக்காது, அப்படி ஒரு ப்ரூஃபே இருக்காது.
ம்.
அவங்க வீட்டுக்காரர் அப்படி இல்லவே இல்லை, யாரும் அனுப்பல, இல்லை அவன் என் கூட ஓடி போகணும்னு கூப்பிடுறான், ஃபோனில் வந்து என்கிட்ட பேசுறான்,
சொல்கிறாரு. ம்.
கண்டிப்பா.
ம்.
என்னை வந்து அவன் கூட வர சொல்றான், பிள்ளைகளை புருஷனையும் விட்டுட்டு அவன் கூட ஓடிவான்னு சொல்றான், அப்படி நான் ட்ரீட் பண்றேன்.
ம். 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 ம்.
ஆனா இதுக்கு சைக்கியாட்ரிக் ட்ரீட்மெண்ட் கொடுத்து, ஷாக் கொடுத்து, சும்மா வீட்டில் மருந்து கொடுத்து இப்படியே தூங்க வச்சுட்டே இருக்கிறத விட இதுக்கு இந்த மாதிரி எண்ணங்கள், கற்பனை, ஹாலுசினேஷனுக்குன்னு ஹோமியோல மருந்து இருக்கு, அதை கொடுத்து சரி பண்ண ஆளை. இப்போ என்னை வந்துட்டு அந்த மாதிரி ஒரு 30 வயசு பொண்ணு சொல்லுது, என்ன சொல்லுது, நான் மாசமா இருக்கேன், வயிற்றுக்குள்ள புள்ள வளருது அப்படின்னு சொல்லுது.
ம். என்ன சொல்ல முடியும்?
என்ன சொல்ல முடியும்? நான் வந்து எங்கம்மா உன் வயிறு பெருசாகல அப்படின்னா, என் வயிறு பெருசா இருக்கு, என் பயிர் எனக்கு வளக்கா போட போறாங்க அடுத்த மாசம்,
அவங்களே
அதுவே அதுவே நினச்சி தப்பாக நினச்சி
அதுவே இது அப்பா அம்மா கூட்டிட்டு வராங்க. வீட்டுக்காரர் என்ன பண்ணிட்டாரு, உங்க மகளை சரி பண்ணி அனுப்புங்க, 2 பிள்ளை வீட்டுல இருக்கு, பிள்ளைகளை பாக்குறதுல, குளிக்கிறதுல, தலை சீவுறதுல, சாப்பிட்றதுல, சமைக்கிறதுல அழுக்காவே இருக்கிறது. அப்ப என்ன பண்ணாங்க, கொண்டு வந்து அம்மா அப்பா வீட்டுல உங்க மகளை சரி பண்ணி அனுப்புங்க, என் பிள்ளைகளுக்கு நானே சமைச்சு கொடுத்து அவரே பிள்ளைகளை சமைச்சு ஸ்கூலுக்கு அனுப்பிடுறாரு.
கூப்பிட்டு போயிடுவாங்க.
ஏமா உனக்கு பிள்ளைங்க அங்க இருக்கே, நீ பிள்ளைகளை பார்க்க போகலன்னா, எனக்கு பிள்ளைய நான் இப்பதான் மாசமா இருக்கேன்,
ம் அப்படிங்கிறது.
அப்படின்னு.
நான் இப்பதான் பசங்க ஸ்கூல் போயிட்டு இருப்பாங்க, இப்பதான் நான் மாசமா இருக்கேன், நான் இப்பதான் லவ் பண்ணேன், லவ்வர்கிட்ட மாசமாயிட்டேன், எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல.
ஆனால் பசங்க ஸ்கூலுக்கு போவோம் வந்துருப்பாங்க. அதே அப்படிங்கிறாங்க. ம். ஏன்னா அந்த பழைய ஞாபகம் இருக்குது.
பழைய
கல்யாணம் அந்த லவ்வரோட கல்யாணம் பண்ணி வைங்க.
ஆ.
நான் எனக்கு கல்யாணம் ஆகலை, 2 புள்ள பிறக்கல, நான் இப்போதான் மாசமா இருக்கேன், லவ்வர்னால மாசமாயிட்டேன், என்ன அவனோட சேர்த்து வைங்க, கல்யாணம் பண்ணி வைங்கன்னா.
ம்.
அப்போ புரியுதுங்களா உங்களுக்கு?
புரியுது.
புரியுது புரியுது புரியுது.
மறந்துடுது, மறந்துடுது.
அந்த மாதிரி உங்களுக்கு எல்லாமே மறந்துடும்.
பழைய
இன்னொன்று என்ன பண்ணுவாங்கன்னா குளிச்சுக்கிட்டே இருப்பாங்க.
அதே பிரச்சனை. ஒரு நாளைக்கு 3 டைம் 4 டைம் குளிக்கணும்.
3 டைம் 4 டைம் உள்ள போனா குளிக்குது, அந்த உடம்புல அழுக்கு இருக்க மாதிரி இருக்குது.
நமக்கே டவுட் வந்துடும்.
சிலருக்கு உடம்புக்குள்ள எறும்பு ஓடுற மாதிரி இருக்கு,
இருக்கும்.
ம்.
வண்டு ஓடுற மாதிரி இருக்கு, பூச்சி ஓடுற மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க சிலர்.
ம். போவாங்க, குளிச்சுட்டு வருவாங்க, வெளியே குளிச்சுட்டு வருவாங்க.
அழுக்கா இருக்க மாதிரி, உடம்புல தூசி இருக்க மாதிரி குளிச்சுக்கிட்டே இருக்குது.
அவங்க
ஒரு டேங்க் தண்ணியை காலி பண்ணிடுவாங்க. ஒரு கை கழுவிக்கிட்டே இருக்கிறது. ஒரு பள்ளி அந்த பக்கம் பார்த்துட்டா கூட போய் அரை மணி நேரம் சோப் போட்டு கை கழுவுவாங்க.
அடிக்கடி கழுவிட்டே இருப்பாங்க. இப்போ தண்ணி திறந்து விட்டுட்டே இருப்பாங்க. பெரிய ப்ராப்ளம் அது.
டேங்க் இப்ப எல்லாம் பெங்களூர்ல கொண்டு போய் விட்டா நம்ம என்ன வருது நிலைமை, தண்ணியே இல்லைன்னு அவ்வளோ கஷ்டப்படுறாங்க.
தண்ணியே இல்லைங்க, தண்ணி ப்ராப்ளம் ஆகுது அங்கே.
அப்போ குளிச்சுட்டே இருக்கிறது, அந்த கழுவிட்டே இருக்கிறது, தொடச்சி வீட்டை தொடச்சது தொடச்சிக்கிட்டே இருப்பாங்க. வீட்டை 4 தடவை வீட்டை மாப் பண்ணிட்டே இருக்கிறது, வீட்டுக்குள்ள தூசி வரக்கூடாதுன்னு தொடச்சிட்டே இருக்காங்களா, அது கூட ஒரு மேனியா தான்.
மே மே
இப்போ ரோட்டோரத்தில் படுத்திருக்கவங்க, செங்க தூக்குறவங்க, மண்ணு தூக்குறவங்களுக்கு வரல எந்த வியாதியும் டக்குன்னு.
வரல, கண்டிப்பா.
கழுவி தொடச்சிட்டே இருக்குன்னு வியாதியை பார்த்து உடம்பு வியாதி வருமான்னு நினச்சி மனசு வியாதி வந்துருச்சு.
வந்துருக்காங்க.
அப்போ இதையும் வந்து ஒரு பேஷண்ட்டாக நினச்சி ட்ரீட் பண்ணி அழகாக சரி பண்ணி தொட்டு வெளியே கொண்டு வந்துடலாம். சரிங்களா? இப்போ வந்து இதுக்கான மருந்து இருக்கு. ஒரு ஹோமியோபதி மருத்துவரை போய் பார்த்து மனநோய்களுக்கு நிரந்தர தீர்வு, பழையபடி வாழ்க்கை. தூக்க மாத்திரை போட்டு தூங்கிக்கிட்டே இருந்து தன்னையே மறந்து இதே மாத்திரை போட்டால் கொஞ்சம் தூங்குறாங்க, கொஞ்சம் சுமாராக இருக்காங்க, போடலைன்னா பழையபடி ஆயிடுறாங்க.
தூங்குறாங்க. ஆமாம்.
அப்படியே வருஷக்கணக்கில் வச்சிருக்கிறத விட மருந்தை சாப்பிட்டு குணம் பண்ணி திருப்பி நார்மல் லைஃப்க்கு. க்யூருன்றது என்னன்னா, ஒரு தொந்தரவு வந்து டாக்டர்கிட்ட போகிறோம், அந்த தொந்தரவுலேருந்து விடுதலையாகி நார்மல் வாழ்க்கை, வைத்தியம் மருந்து இல்லாமல் வாழ்றதுதான் க்யூர். அப்போ இந்த மருந்து சாப்பிட்டே இருக்கிறது க்யூர் கிடையாது. அப்போ இதை நம்ம பண்ணணும்னா இதுக்கு இந்த மருந்து இருக்குது. இதை கொடுத்து நம்மளோட குடும்ப ஆட்கள், நீங்களே அம்மாவை அவ்வளோ மரியாதையாக நடத்திருப்பீங்க, அவ்வளோ சூப்பராக பார்த்துருப்பீங்க, பாசமாக இருந்திருப்பீங்க. அந்த அம்மாவை இப்படி பார்க்கும்போது நீங்களே ஒரு நாள் கோவப்படுவீங்க, எரிச்சலாவீங்க,
நமக்கு டென்ஷன் ஆகுது.
எரிச்சலாக தான்
உண்மைதான், பயங்கரமாக இருக்குது.
டென்ஷன் ஆகும். எப்படி கம்பீரமாக வாழ்ந்த பொம்பளை, எப்படி இருந்த ஒரு ஆள், என்ன இப்படி ஆயிட்டாங்கன்னு.
இப்படி இருக்குது.
பாதி பெண்கள் வந்து சின்ன வயசுல கல்யாணத்துக்கு முன்னாடி செய்கிற சில சில தவறுகள்னால அந்த குற்ற உணர்ச்சி பின்னால மனநோய் ஆயிடுது.
மனநோய்.
அதனால வாழ்க்கையில குற்ற உணர்ச்சியோட மட்டும் பெண்கள் வாழக்கூடாது. அதுவும் வந்து சம்டைம்ஸ் இப்படி ஆயிரும். தனிமை ஈஸியாக இப்படி ஆக்கிடலாம். நிறைய ஃபோன் டிவி பார்த்துட்டே இருக்கவங்க ஈஸியாக இந்த மனநோய்க்குள்ள வரலாம். ஃபோன் டிவி பார்த்தவங்க வரலாம், தனிமையில இருந்தால் வந்துடலாம்.
தனிமையாக இருந்தால் கண்டிப்பாக தனிமையாக
நிறைய தப்பு பண்ணிட்டு எல்லாரும் இந்த மனநோயிலுக்கு எல்லாரும் தப்பு பண்ணிருக்கணும்னு தேவையில்லை.
மனசு விளையாட்டை மாற்றிக்க மாட்டாங்க.
சரி.
ஸோ அப்படி வரலாம். ஸோ இது வந்துட்டு ஹோமியோபதியில் இதுக்கு நிரந்தர தீர்வு இருக்குது. இது கொடுத்து நம்ம குடும்ப ஆட்களை குணம் பண்ணி நார்மல் லைஃப்க்கு கொண்டு வருவோம். லவ் you all. நன்றி.